கொடுக்கலாம். ஒரு நூறு இரநூறு பேருக்கு அவ்வளோதானே பொறுமை இருக்கும். ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்தால் என்னங்க பண்ணுறது? இதெல்லாம் அந்த பொண்ணு நடந்திருக்கு. ஒரு கடத்தில் துணி எடுத்து அந்த பொண்ணு முகத்தில் மூடி உட்கார வச்சுட்டாங்க ஓரமாக. ஏம்மா நீங்கள் மூஞ்சே காட்டாத ஓரமாக போயிடுன்ட்டு அப்படிலாம் போயிருக்கு. இந்த மாலையை விற்கிறவங்களுக்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அது வரைக்கும்
மகா கும்பமேளால பாசிமணி வித்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு இப்ப பாலிவுட் சினிமால நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கும்பமேளால எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்த அந்த பொண்ணோட பேரு மோனாலிசா போஸ்லே. மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த பதினேழு வயசாகிற இந்த பொண்ணோட குடும்பம் பல தலைமுறையாகவே பாசிமணி வித்து தான் வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. மோனாலிசாவும் பெத்தவங்களுக்கு உதவியா சின்ன வயசுல இருந்தே பாசிமணி வித்துக்கிட்டு வராங்க. அப்படிதான் மகா கும்பமேளாக்கு பாசிமணி விற்க வந்தப்பதான் அவங்களோட அப்பாவித்தனமான முகம், அழகான கண்களும் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அப்படியே ஓவர் நைட்ல ட்ரெண்ட் ஆகி எல்லாரும்.